Tamil வணக்கம். காசாவில் யுத்த நிறுத்தம் தொடர்கின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance குழுவினர் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் இருந்து சிறப்பு தகவல். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேச தயார் இல்லை, காலத்தை விரயம் செய்ய முடியாது, டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி தகவல். டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் அமெரிக்காவில் சென்று இறங்கினார். அமெரிக்கா ஆயுதங்களை வாங்கும்படி கூறுகின்றது, ஆனால் ஆயுதங்களை காலத்திற்கு ஒப்படைக்க கூடிய நிலையில் அமெரிக்காவினுடைய ஆயுத உற்பத்தி இல்லை. ஏன்? காலநிலை மிகவும் மோசமாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. டென்மார்க்குடன் ஒப்பிட்டால் கொலன் நாடு ஒவ்வொருவருக்கும் 10 மடங்கு அதிகமான பணத்தை ஒதுக்கி கடற்கரையோர ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றுகின்றது. இனி கவனம் செலுத்த வேண்டும். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடைபெற்ற போரும் விமான குண்டு வீச்சுக்களும் முடிவடைந்து கட்டாரினுடைய தலைநகர் டோஹாவில் ஓர் இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இன்று காலை உலக அரங்கில் முக்கியம் பெற்ற செய்திகளினுடைய காசாவில் எழுதப்பட்ட யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேலும் ஹமாஸும் மீறியதாக குற்றச்சாட்டுகள் வந்தது தெரிந்ததே. இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை நேரடியாக சென்று சந்தித்த அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance மற்றும் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவ், அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெராட் குஷ்னர் ஆகிய மூவரும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு கடுமையான அழுத்தத்தை வழங்கியதன் பின்னதாக யுத்த நிறுத்தம் இறந்துவிடவில்லை, அது இன்னமும் உயிர்ப்புடன் தான் இருக்கின்றது என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஊடகவியலாளர்கள் இவர்களிடம் கேள்விகளை கேட்ட பொழுது 100க்கு 100% காசாவில் அமைதி வரும் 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 என்று அடித்து உறுதியாக தன்னால் சொல்ல முடியாது என்றும், இந்த விவகாரத்தில் ஒரு முக்கியமான சிக்கல் இருப்பதாகவும், அந்த சிக்கலில் இன்னமும் கை வைக்க முடியாமல் இருப்பதாகவும், அதுதான் இந்த பிரச்சனையினுடைய மூலஸ்தானம் என்றும், அதற்குள் கை வைத்து ஒரு தீர்வை எட்டி தொடாத வரை இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது, 100க்கு 100% இது சரியாக வரும் என்று கூற முடியாது என்று JD Vance கூறியிருக்கின்றார். அந்த பிரச்சனை என்ன என்பதை அவர் சுட்டிக்காட்டவில்லை. அதனுடைய பாதி பக்கத்தை மட்டும் அவர் சுட்டிக்காட்டினார். ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டபடி ஆயுதங்களை கீழே போட வேண்டும், அவர்கள் எப்பொழுது ஆயுதங்களை கீழே போட போகின்றார்கள் என்பது தமக்கு தெரியவில்லை என்றும், ஆயுதங்களை அவர்கள் கீழே போடுவார்களாக இருந்தால் இதில் ஒரு மாற்றம் வரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் உண்மையான காரணம் அது அல்ல. எருசலேமில் பாலஸ்தீனர்களினுடைய உரிமை என்ன? மேற்கு கரையில் அத்துமீறி குடியேறிய இஸ்ரேலியர்கள் எப்பொழுது வெளியேறப் போகின்றார்கள்? இஸ்ரேலிய படை முற்றாக எப்பொழுது வெளியேறும்? ஆகிய பிரச்சனைகளுக்கும் ஒரு சரியான தீர்வை காணாமல் ஹமாஸ் ஆயுதங்களை போடுவது மட்டும் பிரச்சனையின் தீர்வு அல்ல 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 என்பதை அவருக்கு எடுத்துரைக்க அந்த நேரத்தில் நிருபர்கள் முயன்றதாகவும் தெரியவில்லை. அப்படியானால் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான அமைதி படைகள் எப்பொழுது வரும்? அமெரிக்க படை காசாவில் இறங்குமா என்ற கேள்விக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் புத்திசாலித்தனமாகவே நடக்கின்றார். அமெரிக்க படைகள் முதலில் காசாவில் இறங்காது என்றும், வளைகுடா நாடுகள், இந்தோனேசியா மற்றும் இஸ்ரேல் போன்றன இடம்பெறும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் ஏன் இடம்பெற வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் தரப்படவில்லை. ஆனாலும் கூட அமெரிக்கா இறங்காது என்று அவர் குறிப்பிடவில்லை. அமெரிக்கா இறங்கலாம், பின்னர் இறங்கலாம் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சனையானது சரியான இடத்திற்கு இன்னமும் வரவில்லை. பேருந்து வண்டியில் எல்லோரும் ஏறி இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த பேருந்து வண்டியினுடைய இயந்திரம் இயங்குமா இயங்காதா என்பது இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையின் முடிவிலேயே தெரிய வரும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் ஹங்கேரியினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் சந்தித்து பேசுவார்கள். இன்னமும் 2 வாரங்களில் அந்த சந்திப்பு இடம்பெறும் என்ற நிலை மெல்ல மெல்ல தளர்வடைய ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சந்திப்பு கால வரையறை இன்றி பின்போடப்படலாம் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் தொலைபேசி வழியாக பேசியதன் பின்னதாக ரஷ்யா தன்னுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றத்தையும் செய்யவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபரை சந்திக்கின்ற பொழுது ரஷ்ய அதிபருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டுமே அல்லாமல் ரஷ்ய அதிபரிடம் இருந்து வாங்குவதற்கு எதுவும் இல்லாத பூச்சிய நிலைதான் காணப்படுகின்றது. இப்படியான ஒரு நிலையில் ஹங்கேரிக்கு சென்று காலத்தை விரயம் செய்ய தான் விரும்பவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் பேசுவதற்கு தயார் என்றாலும் விட்டுக் கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு இந்த நிமிடம் வரை ரஷ்யாவிடமிருந்து எந்த பதிலும் இல்லாத பொழுது ஹங்கேரிக்கு சென்று மறுபடியும் சந்தித்து தொலைக்காட்சிகளுக்கு ஒரு நாடகமாடி என்ன பயன் என்பது இதனுடைய கருத்தாகும். அதேவேளை ரஷ்ய அதிபருடைய விமானம் தங்களுடைய நாட்டிற்கு மேலால் பறந்தால் அவருடைய விமானத்தை இறக்கி போர்க்குற்ற நீதிமன்றில் அவரை ஒப்படைப்போம் என்று போலந்து நாடு எதற்காக சொன்னது? இந்த சந்திப்பு நடைபெறுமா நடைபெற மாட்டாதா என்கின்ற நிலை இருக்கின்ற பொழுது நடைபெற மாட்டாது என்பதை தெரிந்து கொண்டுதான் போலந்து இவ்வாறான சவடால் விட்டதா என்ற கேள்வியையும் சாதாரண பாடசாலை பிள்ளைகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதையுமே விட்டு கொடுக்காது எல்லாமே தமக்குத்தான் என்று கூறுகின்ற ரஷ்யாவுடன் பேசி பயனில்லை. அதேவேளை வரும் 2 தினங்களில் ரஷ்யாவினுடைய முன்னணி அரங்கத்தில் என்னென்ன மாற்றம் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். போரில் ஒரு மாற்றம் வரக்கூடிய வேலையை அவர் செய்துவிட்டாரா என்ற கேள்விக்கு களத்தில் என்ன நடைபெறுகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். அமெரிக்க அதிபருடைய டோம் குவாக் ஏவுகணைகள் போய்விட்டனவா இல்லையா என்ற கேள்விக்கான பதிலாகவும் அது அமையலாம். பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வருவது தெரிந்ததே. இப்பொழுது கட்டாரினுடைய தலைநகர் டோஹாவிற்கு சென்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருவரும் அமைதி ஒப்பந்தத்தை கண்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் பிரச்சனைக்கு உள்ளாகின்ற நாடுகளை எல்லாம் அழைத்து அமைதியை ஏற்படுத்துவதில் கட்டார் எமிர் படைத்துக் கொண்டிருக்கின்ற சாதனையை மற்ற மத்திய கிழக்கு நாடுகளினால் படைக்க முடியுமா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவருடைய சாதனைகள் இருக்கின்றன. 48 மணி நேர யுத்த நிறுத்தத்தை முறித்து கொண்டு பாகிஸ்தான் தன்னுடைய விமான குண்டு வீச்சுகளை ஆப்கானிஸ்தான் மீது நடத்தியது. அந்த தாக்குதலில் உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள், பெண்கள், பிள்ளைகள் என்று பலர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மரண எண்ணிக்கை வெளியாகவில்லை. இதன் பின்னர் நடைபெற்ற பேச்சுக்களில் யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இருவருக்கும் இடையே உறவு வரக்கூடிய அளவிற்கு நிலைமைகள் இல்லை. ஏனென்றால் புரையோடி போன வெறுப்பு இரண்டு தரப்பிடமும் இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 5% படைத்துறைக்கு செலுத்த வேண்டும், ஆயுதங்களை வாங்க வேண்டும் என்று மேடைக்கு மேடை பேசி வருகின்றார். அவர் பேசுவது ஒன்று, கள நிலவரம் வேறு ஒன்று என்பது தெரிந்ததே. அமெரிக்காவில் இருக்கின்ற ஆயுத உற்பத்தி நிறுவனங்களினால் கேட்டவுடன் ஆயுதங்களை வழங்கக்கூடிய அளவிற்கு அவர்களினால் செய்ய முடியவில்லை. உதாரணமாக டென்மார்க்கிற்கு தர வேண்டிய F-35 16 போர் விமானங்களை இன்னமும் அமெரிக்காவினால் தர முடியாமல் இருக்கின்றது. இதனால் டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் போல்சன் அமெரிக்காவில் சென்று இறங்கி இருக்கின்றார். இவர் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சரை சந்திக்க முடியவில்லை. படைத்துறை அமைச்சர் பேட் கெக்செட்டுக்கு நேரமில்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் கடற்படை அமைச்சரை சந்தித்து பேச இருப்பதாக கூறப்படுகின்றது. 2028 வரை F-35 போர் விமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்றது. அதுபோல கடல் கண்காணிப்பிற்கு உதவுகின்ற P-8 என்கின்ற கண்காணிப்பு விமானத்தையும் பெறுவதில் காலதாமதம் ஏற்படுகின்றது. அமெரிக்காவிடம் ஆயுதங்களை வாங்குவதற்கு தாங்கள் தயாராகவே இருப்பதாகவும் அமெரிக்கா தங்களுடைய கூட்டு நாடு என்றும் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் அமெரிக்காவில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். அவர் ஒரு குறுங்கால விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபரினால் ஆயுதங்களை வழங்க முடியாது என்பதும் ஆயுதங்களை வழங்க அவருக்கு காலம் போதாது என்பது முக்கிய விடயமாகும். புற்றுநோய்க்கு சிகிச்சை செய்வதற்கு எத்தனை சிறந்த கருவிகளை உருவாக்கினாலும் அந்த கருவிகளை பாவிப்பதற்கு காலதாமதம் ஏற்படுமாக இருந்தால் புற்றுநோய் ஆளை முடித்துவிடும். ஆயுதங்கள் வர தாமதமாகுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய ஆபத்து புற்றுநோய் போல ஐரோப்பாவை பிடித்துவிடும் என்பதை டொனால்ட் ட்ரம்பிற்கு விளக்க முடியாத நிலை இருப்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. காலநிலை மாற்றமானது தொடர்ந்து மோசமாகிக் கொண்டு வருகின்றது. கடற்கரை ஓரங்களை கொண்டிருக்கின்ற தீவு வடிவிலான நாடுகள் மிக பெரும் ஆபத்தை சந்திக்கக்கூடிய நிலையும், மோசமான மழை, வெள்ளப்பெருக்கு, கடல் பெருக்கு, புயல் என்பன இந்த நாடுகளை தாக்கும். இதனால் பெரும் உடைமை இழப்பும் பொருளாதார இழப்பும் ஏற்படும் என்று டென்மார்க்கினுடைய காலநிலை நிபுணர் இது குறித்து புதிதாக வெளியாகி இருக்கும் அறிக்கை அச்சமூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. SDU பல்கலைக்கழகத்தினுடைய காலநிலை பிரிவு நிபுணர் செபஸ்டியன் மெரினினுடைய பேட்டி இன்றைய காலை தொலைக்காட்சியில் வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், டென்மார்க்கிற்கு 8800 கிலோமீட்டர் நீளமான கடற்கரை இருக்கின்றது.
எந்த இடத்தினால் கடல் சீற்றமடையும் என்று தெரியாது. இப்பொழுது பிரிட்டன், ஹொலண்ட் போன்ற நாடுகள் தங்களுடைய கடற்கரைகளினால் வரக்கூடிய ஆபத்தை தீர்ப்பதற்கான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை தயாரித்து அதை செம்மையாக செயற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஹொலண்ட் நாடு மிக கூடுதலான பணத்தை ஒதுக்கி இருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற குடிமக்களில் சராசரியாக ஒவ்வொருவருக்கும் காலநிலையால் வருகின்ற அழிவை தடுப்பதற்காக ஒதுக்கி இருக்கின்ற சிறிய தொகை பணத்துடன் ஒப்பிட்டால் ஹொலண்ட் நாடு 10 மடங்கு அதிகமான பணத்தை ஒதுக்கி கரையோர பகுதியில் இருந்து வரக்கூடிய ஆபத்துகளில் இருந்து நாட்டை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுக்கின்றது. எனவே டென்மார்க்கும் இது போன்ற உரையாடலை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ரஷ்யாவிடமிருந்து வருகின்ற ஆபத்து காரணமாக போருக்காக ஒதுக்குகின்ற பணத்தை விட ரஷ்ய படைகளைப் போலத்தான் காலநிலை ஆபத்தும் வந்து கொண்டிருக்கின்றது. இது உலகம் முழுவதற்கும் ஏற்பட்டிருக்கின்ற படையெடுப்பாகும். எனவே ஒவ்வொரு நாடும் வீர ஆவேசம் பேசாமல் தன்னுடைய நாட்டினுடைய குடிமக்களில் தலா ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணத்தை காலநிலையால் வரும் அழிவில் இருந்து காப்பாற்றுவதற்கு ஒதுக்கி இருக்கின்றோம் என்பதை பகிரங்கமாக கூற வேண்டிய காலமும் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. போரிலிருந்து கூட ஒரு நாட்டை காப்பாற்றலாம், ஆனால் காலநிலை என்கின்ற போரில் இருந்து காப்பாற்றுவது கடினம் என்பது இதன் கருத்தாகும். இவ்வாறு இன்று காலை வரை உலகத்தின் செய்திகள் உலா போய் இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.